Hi friends, welcome back to Kalakkal Bhakya YouTube channel. Stove on பண்ணி ஒரு பேன் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு பொடியாக கட் பண்ண மூணு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம முட்டை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச்சு வந்து ரசமும் முட்டை கிரேவியும் தான். உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கணும். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நல்லா இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் இந்த எண்ணெயிலே நல்லா இந்த மசாலா, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் இன்றைக்கி அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். வேக வச்சு இந்த மாதிரி கத்தியில் லைட்டாக கீறி விட்டுருங்க. இப்போ மசாலாலாம் முட்டையில் நல்லா உள்ளே இறங்கும். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம் நம்ம. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி செஞ்சு எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த தொக்கை வந்து நம்ம வெறும் சாதத்தில் போட்டு கூட ச பிசைஞ்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தால் ஒரு சூப்பரான சூப்பரான மெ முட்டை கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.